Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் கண்ணாடி வந்து எந்த திசையில் வச்சா நம்மளுடைய அழகும் ஆரோக்கியமும் மேம்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கண்ணாடிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது மகாலட்சுமி அம்மையார் சுக்கிர பகவானுடைய அம்சம் பொருந்தியது. அதனால் அதுக்குன்னு ஒரு இடம், அதுக்குன்னு ஒரு திசை இருக்கிறது. நம்ம அந்த இடத்துல தான் வச்சோன்னா நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. சரியா? நம்ம வந்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்தோன்னா ஆஸ்பத்திரி செலவு வந்து நமக்கு வராது. அதோட மட்டும் இல்லை, இந்த டைரெக்ஷனில் வந்து நீங்கள் கண்ணாடியை வச்சிங்கன்னா உங்களுடைய அழகும் ஆரோக்கியமும் மேம்படும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. சரி, அது எந்த டைரெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கண்ணாடியை வந்து கிழக்கு பக்கம் வைங்க. சரியா? அதாவது அந்த பக்கம் உங்களுக்கு செவுரு இருந்துச்சுன்னா கிழக்கு பக்கம் கண்ணாடி வச்சு நீங்கள் உங்கள் தலை சீவி நீங்கள் ட்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அழகு மேம்படும். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு அந்த பக்கம் இடவசதி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து வைக்க அடுத்ததாக எந்த டைரெக்ஷன் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வடக்கு பக்கம். அதாவது வடக்கு பக்கத்தில் கண்ணாடி வந்து சாய்ச்சி வச்சு அது வந்து சவுத்து வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கணும். அதாவது நம்ம வந்து வடக்கு பக்கம் திரும்பி இருக்கணும். நம்ம இதை மனசில் வச்சுக்கிட்டு வைங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சாலும் உங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே சந்தோஷம் நிலைத்து இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. சரியா? அப்போ இந்த ரெண்டு டைரெக்ஷனையும் தவிர வேறு எந்த டைரெக்ஷன்லேயும் நீங்கள் வச்சாலும் உங்களுக்கு வந்து வீட்டில் வறுமை ஏற்படும். அதாவது கண்ணாடி வைக்கக்கூடாத திசை எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, தெற்கு மற்றும் மேற்கு. சரியா? பொதுவாக இந்த தெற்கு ஃபேஸ் பண்ணியிருக்கிற கண்ணாடியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் அழகு படிப்படியாக குறையும். புரியுதா? அதோடு இல்லாமல் உங்கள் ஆரோக்கியமும் குறையும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த தெற்கு ஃபேஸ் பண்ணி இருக்கிறத நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொன்று வந்து மேற்கு. எப்படி தெற்கு பக்கம் நம்ம திருப்பி வச்சு ஒரு கண்ணாடியை யூஸ் பண்ணுறது நமக்கு நல்லது இல்லையோ, அதே மாதிரி தான் மேற்கும். நம்மளுடைய அழகு வந்து குறைய ஆரம்பிக்கும், நம்மளுடைய ஆரோக்கியமும் குறைய ஆரம்பிக்கும். நம்ம வந்து நல்லா நம்ம அழகை மெயின்டைன் பண்ணி நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா, நம்ம வந்து கிழக்கு வந்து நம்ம திரும்பி இருக்கணும். கண்ணாடி வந்து கிழக்கு பக்கம் செவுரில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்து நம்ம வந்து நம்மளை அலங்காரம் பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுடைய அழகு மேம்படும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. பொது கண்ணாடி தானே அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருந்துடாதீங்க. அதுவும் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற வழிவகுக்கும்.